Hello friends, welcome to DHRONA ACADEMY.
Hello guys, welcome to DHRONA ACADEMY.
இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு ஒரு முக்கியமான தகவலை பேஸ் பண்ண வீடியோ பதிவு தான், சரிங்களா? ஒன்றும் இல்லை சார், காலைல வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
ம்
அதாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன்.
ம்
அந்த வீடியோக்கு ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், ஓகேவா?
என்னன்னு?
ஸோ அந்த கமெண்ட்டை பேஸ் பண்ணி தான், ஏன்னா இதே மனையில் தான் நம்ம ஸ்டூடெண்ட் இருக்காங்களா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு கண்டிப்பாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த மைண்ட் செட்டில் நம்ம ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னா அதை கண்டிப்பாக மாற்ற வேண்டியது, அதை கைட் பண்ணக்கூடிய நம்மளுடைய கடமை, ஓகேங்களா?
ம் எஸ்,
ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ இதே மைண்ட் தாட்டில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு முழுசாக பார்த்துட்டு ஓகே, இல்லை சார் நீங்கள் சொல்றது எனக்கு செட் ஆகலை அப்படின்னா நோ ப்ராப்ளம், ஜஸ்ட் அன்சப்ஸ்கிரைப், ஓகேவா? இல்லை சார் கரெக்டாக இருக்குது, கேப்பபிளாக இருக்குது, சூட்டபிளாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் டு ஃபாலோ, அவ்வளோதான். வேறு எதை பற்றி நாங்கள் யோசிக்க போகிறது கிடையாது. ஓகே, நீங்கள் லைக்கோ கமெண்ட்டோ ஷேரோ பண்ண வேணாம். இல்லை இந்த கருத்து வந்து ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்மளுடைய கருத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு போகிறது ஒரு வழி அப்படின்னா, அவங்களுடைய கருத்து சரியான முறையில் இருக்கா இல்லையா, அதுக்கு நம்ம என்ன விஷயம் கொடுக்கணும், அதுக்குண்டான கைடன்ஸ் கொடுக்கறதும் நம்மளுடைய பொறுப்பு தான், ஓகேவா? ஏன்னா சமூக வலைதளம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதில் பல்வேறு வலைகள் இருக்கும், ஓகேவா?
டெஃபினெட்லி.
அந்த வலையில நம்ம வந்து சிக்காமல் இருக்கணும் அப்படின்னும் போது சில விஷயம் நம்ம வந்து பண்ணி தான் ஆகும், சரிங்களா?
ம்
ஓகே, இப்போ நம்மளுடைய யூடியூப்ல யூடியூப் வலைதளத்தில் சிக்கிய உங்ககிட்ட இந்த டவுட்டை வந்து நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
என்ன டவுட் சார்?
ஸோ நண்பர் வந்து கேட்டிருந்தார் என்ன அப்படின்னா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ ம்
T N P S C recent times, T N P S C only luck தான். அதாவது ரீசன்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஒருத்தன் ஜெயிக்கணும் அப்படின்னா அவனுக்கு லக்கு தான் தேவை அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
லக்கு.
அதாவது அவருடைய அந்த வெளிப்பாடு, இப்போ ஒவ்வொருத்தர் ஒரு கோவம் இருக்கும் பார்த்தீங்களா, கோவத்தை நம்ம நிறைய விஷயம் சொல்லுவோம், இல்லை அவருடைய புரிதலாக கூட இருக்கலாம், ஓகேவா?
ஓகே. ம் ம் ம்
கோவமா கோவத்தில் பேசுறாரு அப்படின்னா பிரச்சனையே இல்லை.
ம்
ஆனால் புரிதலில் பேசுறாரு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நம்ம ஒரு விளக்கத்தை கொடுத்தாகணும்.
ம்
Hard work twenty five percentage, luck seventy five percentage, twenty five percentage, luck seventy five percentage, ஓகேவா?
order order எவ்வளோ sir? Twenty five. Oh hundred.
ஸோ ஃபுல் டைமாக டூ இயர்ஸ் படிங்க, ரெண்டு வருஷம்.
Oh
அதுக்கும் முடியல அப்படின்னா அப்புறம் பார்ட் டைமாக போயிட்டு படிங்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸும் போட்டிருக்காரு.
part time.
Recent டைமாக லக் மேஜர் ரோல் பண்ணுது. ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லக்குன்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ரோல் பண்ணுறதா சொல்கிறாரு.
ம் ம்
ஃபார்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸில் ஃப்ளூக்கில் மேக்ஸிமம் கொஷின் போடுறவங்களுக்கு தான் எக்ஸாம் கிளியர் பண்ணுவாங்க, ஓகேவா? அப்படின்ற விஷயத்த அவர் ஷேர் பண்ணியிருக்காரு, ஓகேவா?
ஃப்ளூக். ஆ
அதாவது ஃப்ளூக்குன்றது சரி, இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அதுதான், ஓகேங்களா?
ம்
ஸோ அப்போ அப்படின்னும் போது இப்போ ஒரு போர்க்களத்தில் ஒருத்தரை நம்ம வந்து பீட் பண்ண போகிறோம், ஒரு கத்தி நீங்கள் வீசுறீங்க, ஓகேவா?
ம் ம்
ஸோ வீசுறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கத்தி ஒருத்தர் தாண்டி ஒரே டைம்ல ரெண்டு பேரை வீழ்த்துச்சுன்றதுக்காக நீ ஒரு கத்தி தானே வச்சிருந்த, எப்படி உன்னால ரெண்டு ரெண்டு பேரை ஒரே டைம் சாய்க்க முடியும் அப்படின்னா, அப்போ ஒரு கத்திக்கு ஒரு ஆள்னு சொன்னா அது நியாயமாகுமா?
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரியான விஷயம் தான் அந்த ஃப்ளூக்குன்ற விஷயமும்.
ம்.
ஓகேங்களா? அதாவது அந்த நூற்றி அறுபது கொஷினுக்கு யார் ஒருத்தர் சரியான முறையில் முயற்சி எடுத்தாங்களோ, அதுக்குண்டான பயிற்சி எடுத்தாங்களோ, ஓகேவா, அதுக்கு அவங்கள தயார்படுத்தினாங்களோ, அதுக்கு முழு அதை இவர் சொல்றதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஓகேவா? அந்த நூற்றி அறுபது கொஷின் அவங்க போட்ட எஃபோர்ட் தான் அந்த நாற்பது கொஷினில் இவர் சொல்கிற விதத்தில் சொன்னால் ஃப்ளூக்.
ம்.
ஓகேவா? ஸோ அதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ஜெயிச்சு போனாங்க பற்றி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னோம் அப்படின்னா, அவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நூற்றி அறுபது கேள்விக்கு நான் உழைத்த உழைப்பின் வெளிப்பாடு தான் இந்த நாற்பது கொஷின்.
ம். வெற்றி. ஓகே.
ஓகேவா? ஸோ இதான். இல்லை அது ஃப்ளூக்காக கூட இருக்கணும், ஃப்ளூக்லேயும் அவர் ஒரு அவருடைய உழைப்பு இருக்கு.
ம். உழைப்பு. எஸ், எக்ஸாக்ட்லி. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார்.
ஓகே, ஃப்ளூக்லேயும் அவருடைய உழைப்பு இருக்கு. இப்போ ஏபிசிடி வந்து பார்த்தோன்னா ஃப்ளூக்கில் போகிறோம் அப்படின்னா அவ அவங்க மைண்ட் தாட்ல ஒன்று இருக்குல்ல, இதுக்கு பி தான் வரும், இதுக்கு சி தான் வரும்னு சொல்லிட்டு ஒரு உழைப்பு போட்டிருப்பாங்க.
ஆ. ஆ.
அதுக்கும் நான் பலன் தான்.
ம்.
அப்படியே நம்ம ஃப்ளூக்கில் வருதுன்னு வச்சுட்டாலும் சரி, ஓகேவா, அந்த நூற்றி அறுபது கொஷின் அவங்க உழைப்பு போட்டதுனால தான் இந்த நாற்பது கொஷின்.
ம். எஸ்.
ஓகேங்களா? ஸோ இது எல்லா எக்ஸாம். இப்போ வந்து இந்த ஒரு எக்ஸாம் வந்து நம்ம வந்து கார்னர் பண்ண முடியாது.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்த எக்ஸாம்லையும் இந்த ஒரு விஷயம் வந்துச்சு. ஓகேவா? இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஏன் எல்லாருக்குமே இப்படி ஒரு தாட் இருக்கு அப்படின்னா, அதில் வந்து இது வரைக்கும் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சமச்சீர் புக்லேருந்து வந்திருக்கும்.
ம்.
இப்போ சமச்சீர் புக்கை தாண்டி வந்தது தான் இப்போ எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை.
ம். சரிங்க சார்.
ஓகேவா? அப்போ சமச்சீர் புக்கை தாண்டி வந்தனால யாருக்குமே தெரியாத கொஸ்டினும் போது அது ஃப்ளூக்கில் போகும்போது இந்த ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ இது இது நம்மளுடைய மைண்ட் தாட்.
ம். ம்.
ஓகேவா? இதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து ஓகே இந்த மைண்ட் தாட்ல ஸ்டூடெண்ட் இருக்காங்களா, இல்லை நம்ம ஸ்டூடெண்ட் என்ன மைண்ட்ல இருக்காங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
இதை படிங்க.
டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற கீழ்காணும் எது அவசியம் சொல்லிட்டு ஒரு போல் போட்டிருக்கீங்க.
ஒரு போலிங் கால் ஒரு அஞ்சு மணி அஞ்சு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே.
ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க.
ஓட் போட்டாங்க.
ஆ ஓட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஓட்டிங்க சொல்லுங்க.
Hard work only nine percentage.
மொத்தம் நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். Hard work only, smart work only, luck only, above all அப்படின்ற மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன்.
Hard work only nine percentage, smart work only. இந்த மூணுமே வேணும் சார்.
ம் ஆமாம், மூணுமே.
அப்போ அபோவ் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க.
ம் அதாவது ஹார்ட் ஒர்க் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி ஒன்பது பர்சன்டேஜும், ஸ்மார்ட் ஒர்க் ஒன்லின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜும், லக் மட்டும் இருந்தால் போதும் சார், லக் இருந்தாலே போதும் டிஎன்பிஎஸ்சியில் வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணியிருக்காங்க.
ஆ. ஸ்மார்ட் ஒர்க் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ். ம்.
Above all sixty seven percentage.
Yes.
ஓகேவா? அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலிங்குடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு ஒரு அகமகிழ்ச்சி மகிழ்ச்சி தான்.
ம்.
ஏன் அப்படின்னா அவர் சொன்ன விதத்துல தான் எல்லா ஸ்டூடெண்ட் நினைச்சிட்டு இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம் கண்டிப்பா எனக்குள்ள இருந்துச்சு. ஓகேங்களா?
ம்.
ஏன்னா அந்த லக்குனால தான் இருக்கு அப்படின்னா லைஃப் எல்லாமே லக்கா மாறிடும்.
கண்டிப்பா சார். அப்படின்னா
ஓகேவா? லைஃப்ல எல்லாமே நம்ம லக்கு நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது படம் கிடையாது, லக்கி பாஸ்கர் படம் கிடையாது,
சூரியவம்சம். சரி,
சூரியவம்சம் அது ஒரு பாட்டிலேயே முன்னேறுது. ஓகேவா?
சரிங்க சார்.
ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து அந்த தெளிவுபடுத்துறது அவசியம்பா.
ம்.
ஓகேவா? லக்குன்ற விஷயம் யாருக்கு கிடைக்கும்? இப்போ அவர் சொன்ன மாதிரியே லக்குனாலதான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த லக்கு என்ன, அதுதான் சொல்ல போறேன்.
ம். எனக்கு மூணு டவுட்.
ம் சொல்லுங்க சார்.
Hard work, smart work, luck.
ம் ம்
இது மூணுனா என்னன்றதை தெளிவுபடுத்துங்க.
அதுதான் சார். இப்போ நான் அந்த நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா லக்குனால தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மை நான் சொல்றேன்.
ஆ. ம். ம். ம்.
அந்த இடத்துல என்ன சார் அப்படி சொன்னீங்க அப்படின்னா, இந்த இடத்துல அந்த லக்குன்ற விஷயம் உண்மைதான்.
ம். ஆ. ஆ.
அந்த லக்கு யாரு கிடைக்கும், அந்த லக்கு என்ன,
ஆ.
என்ன?
அது எப்பேற்பட்ட LUCK, அது யாரெல்லாம் அடைவாங்கன்றது தான் இப்போ நான் சொல்ல போறேன், சரியா?
ம். ம். சரி.
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னும் சார் கேட்ட மாதிரி HARD WORK அப்படின்றது என்னன்னு நான் வந்து சொல்லிடுறேன்.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஷெடியூல் போட்டு, ஓகேவா, நான் ஸ்டாப்பாக உட்காந்து படிக்கணும் பற்றியா, அது HARD WORK.
ம்.
HARD ஒர்க்குனா நம்மளுடைய மனதையும் உடலையும் வருத்திக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய விஷயம்.
ம்.
அதாவது நம்முடைய ரிசல்ட், அதாவது நம்ம வா எதிர்காலத்துக்காக நம்ம உட உடலையும் மனதையும் வந்து பார்த்தீங்கன்னா வருத்திக்கிட்டு, இல்லை ஒரு செயல்பாடுக்காக அதை உட்படுத்திக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமும் HARD WORK தான்.
ம். டெஃபினெட்லி.
ஓகேவா? இதில் SMART WORK எங்கே ஒரு பெரிய ரோல் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து எக்ஸாம் படிங்க சார்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் படிங்கன்னு வச்சுக்கலாமே.
ம். ம்.
நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டு, ஓகேவா?
ம்.
இப்போ நீங்கள் என் ஃப்ரெண்டு தான். நீங்கள் வந்து ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து எட்டு மணி நேரம் படிக்கணும்னு சொல்கிறீங்க.
<laughs> ஆ.
நான் மச்சான் நான் ஒரு நாள் எட்டு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்.
நான் அதை கேட்டு தற்கொலை மாதிரி வந்து பார்த்தோன்னா, ஆமாம் என் ஃப்ரெண்டு எட்டு மணி நேரம், அவனே எட்டு மணி நேரம்.
ம்.
இப்போ உங்களை விட நான் வந்து இப்போ சிம்பிளாக சொல்றேன் சார், நீங்கள் தான் நல்லா படிக்கிறான்னு வச்சுங்க.
ஐயா!
இப்போ இப்போ அந்த கதைப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நான் நல்லா படிக்கிறேன்னு வச்சுங்களேன்.
ஆ. ம்.
அப்போ என் மைண்ட் தாட் என்ன தோணும்?
ம்.
சுமாரா படிக்கிற அவனே எட்டு மணி நேரம் படிக்கிறான், நீ ஏன்டா புத்தகத்தை அம்பேத்கரை பீட் பண்ற அப்படின்னு ஒரு தாட் வருமா வராதா?
படிக்கிறவரே எட்டு மணி நேரம் படிக்கிறான். கண்டிப்பா வரும்.
ஓகே, அவரை பீட் பண்ண முடியாது, அது நம்ம ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கஷ்டமான விஷயம்.
அந்த ஒரு தாட் வருமா இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு பத்து மணி நேரமாச்சு நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படித்தேன் அப்படின்னா, இந்த சொன்ன புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை அந்த மாதிரி.
ம்.
இது வந்து அவன் பத்து மணி நேரம் படிக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது.
ஆ.
இப்போ நான் வந்து உங்களை பார்த்து பத்து மணி நேரம் படிக்கணும் தப்பு கிடையாது.
ஆ.
உங்களை பார்த்து நான் படிக்கிறது சரி, அந்த பத்து மணி நேரம் நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, இல்லை உங்களை மாதிரி எட்டு மணி நேரம் படிக்கணும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தா தவறு.
கரெக்ட்.
ஆக்சுவலாக பத்து மணி நேரம் நான் படிச்சுட்டேன் அப்படின்னா அது HARD WORK.
ம்.
அதை நான் ஸ்மார்ட்டாக என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஓகே அவருடைய சக்திக்கு எட்டு மணி நேரம் படிக்கிறார், நமக்கு என்ன பவர், நம்மளால ஒரு நாள் எத்தனை மணி நேரம் படிக்க முடியும், எப்படி படிக்க முடியும், எதை படிக்க முடியும், இதை யோசிச்சு அதுக்கப்புறம் முடியும் பத்தியா, அந்த ஸ்மார்ட் திங்கிங்.
ம். ம். ம்.
ஓகேவா? ஹார்ட் ஒர்க்குன்றது படிக்கிறது, ஸ்மார்ட் ஒர்க்குன்றது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டாக யோசிச்சு, அதாவது அவன் எட்டு மணி நேரம் படிக்கிறான்னா அது அவனுடைய will power.
ம். ம். ம்.
ஓகேவா? என்னால் ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் படிக்க முடியும், என்னால் எவ்வளோ நேரத்தில் முடிக்க முடியும், என்னால் எந்த சப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அதை புரிஞ்சு அதை ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி படிக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் ஸ்மார்ட் ஒர்க். அப்போது நான் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணாலும் நானும் HARD WORK தான் பண்ண போகிறேன்.
ஓகே. ஓகே.
அந்த திங்கிங் தான் அந்த முக்கியம்.
Okay sir. இப்போ
ஓகேவா? இதுதான் ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, ஸ்மார்ட்டாக யோசிச்சு HARD WORK பண்ணணும். ஓகேவா? இப்படி ஸ்மார்ட்டாக யோசிச்சு HARD WORK பண்ணால் நமக்கு லக்குன்றது இருக்கும்.
ஓ! அப்போ லக்குன்ற ஃபேக்டர் தனி கிடையாது.
அதாவது உழைப்பும் நம்பிக்கையும் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டன்றது இருக்கும், இல்ல அதிர்ஷ்டத்துக்கு இருக்கும்.
அதிர்ஷ்டத்துக்கு இருக்கும்.
ஆமா, உழைப்பும் நம்பிக்கையும் நம்ம கிட்ட இருக்கு.
அந்த அ.
அதாவது நான் கண்டிப்பா வேலைக்கு போவேன் அப்படின்ற நம்பிக்கை, ஓகேவா?
ஆ.
நான் கண்டிப்பா வேலைக்கு போனா உழைச்சாதான் போக முடியும்.
ம்.
அந்த உழைப்பு கடின உழைப்பா இருக்கணும். அதை ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி பண்ணணும்.
எஸ்.
ஸ்மார்ட்டா திங்க் பண்ணி, ஓகேவா?
ம்.
அந்த கடின உழைப்பு உழைச்சோம் ப்ளஸ் நம்பிக்கையோட அப்படின்னா அந்த லக்கு நமக்கு தான்.
ம்.
அந்த லக்குன்றது தான் ஜாப்.
ஓ!
ஓகேவா? இல்லை இதை நான் இன்னும் வேற விதத்துல சொன்னோம் அப்படின்னா, இன்னும் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு புரியுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா, அந்த லக்குன்ற ஃபேக்டர் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போறீங்க.
ம். ம்.
எக்ஸாமுக்கு முன்னாடி உங்க உடல் ரீதியா எந்த பாதிப்பு இல்லைன்னா அது லக்.
ம். உடம்பு வலி இல்லாம, ஜுரம் இல்லாம.
ஏன்னா நீ ஒரு சில வந்து பார்த்தோன்னா மாங்கு மாங்குன்னு படிப்பாங்க, எக்ஸாம் முன்னாடி டைப் ஆகிடும்
ஆ. டைப் ஐயா! டைபாய்டுலாம் ஆ, ஆ.
வந்திருக்கு. எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போய், நம்ம ஸ்டூடெண்ட்டே நம்ம ஸ்டூடெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் எக்ஸாமுக்கு முன்னே என்னால் போகவே முடியல சார்.
ஆ, ஆ. ம்.
இப்போ குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெரியப்பா வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தார்.
ஓ!
பெரியப்பாவோ சித்தப்பாவோ, அவர் பெரியப்பா சீரியஸாக இருக்கும்போது அவங்க குடும்பத்தில் அவர் தான் வந்து பெரிய தலைக்கட்டு அப்படிங்கும்போது அவர் சீரியஸாக இருக்கும்போது அப்போ எக்ஸாம் முன்னாடி அவர் வந்து அவங்க பெரியப்பா தான் முன்னே வந்து நிற்கிறார்.
ம். கரெக்ட். ம்.
ஓகேவா? ஸோ அப்போ அவங்களால எக்ஸாம் அட்டன் பண்ணல. ஆனால் எக்ஸாமில் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து வேலைக்கு போகக்கூடிய கெப்பாசிட்டி, ஆனால் அவங்களால அட்டன் பண்ண முடியல.
புரியுது.
ஸோ இது லக், அவங்க Unluck.
ம். ம். Okay.
Okay, அந்த அப்போது உங்களுக்கு எக்ஸாம் அன்னைக்கு இல்லை எக்ஸாமுக்கு முன்னாடி, ஓகேவா, உங்களால் நல்ல உடல் தகுதியாக இருக்கீங்களா, அது லக்.
ம். ஓகே.
ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு பைக்லேயோ போகிறீங்க இல்லை பஸ்லேயோ போகிறேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க.
ஆ.
ஓகே, அப்படி பஸ்ஸில் போகும்போது ஓகேவா, அந்த அந்த பஸ் வந்து பஞ்சர் ஆகாமல் இருந்தால் அது லக்.
டைமிங். ஆ. ஓகே.
ஓகேவா?
ம்.
அது கரெக்டான டைம் போய் சேர்ந்தா லக்.
லக்.
ஓகேவா? காலையில் நீங்கள் சா அங்கே சென்டரு கிட்ட போய் சாப்பிட நினச்சிருப்பீங்க.
ஆமா.
அந்த சென்டர் பக்கத்தில் ஒரு இட்லி கடை இருந்தா, இட்லி கடை தான் நீங்கள் நினைக்கிற இட்லி கடை, அப்புறம் காந்தாராவை மாறிடு வரீங்க.
லக். <laughs> இல்ல, இல்ல. அ.
அப்போ நீங்க அந்த சென்டர் பக்கத்துல ஒரு இட்லி கடையோ அல்லது டிஃபன் கடையோ இருந்தா அது லக்.
இட்லி கடை. ஆ. லக். ஆ ஓகே.
ஓகேவா? உங்களுடைய எக்ஸாம் ஹாலுக்குள்ள போனோடனே உங்களுடைய பென் கரெக்டாக எழுதிச்சு, லக்.
ம். ஓகே.
ஓகேவா? அதே மாதிரி வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ள வரக்கூடிய எக்ஸாமினர் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் உங்களுக்கு டைம் சொல்றாங்களா, அது லக்.
ம். ம்.
ஏன்னா சில எக்ஸாம்லாம் பாத்துறீங்களா, டைமே சொல்ல மாட்டாங்க, லாஸ்ட் டென் மினிட்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
அவங்க முதல் வார்த்தையே திறக்கிற வார்த்தையே என்ன வந்து பார்த்தா லாஸ்ட் டென் மினிட்ஸ் சொல்லுவாங்க.
வந்து பார்த்துருக்கேன்.
நம்மால பதறிடுவான். அப்பதான் ஏன் நானே நிறைய பதறி இருக்கு, என்னடா இது இப்போ சொல்றீங்க அப்படின்னு நம்ம நம்ம வந்து இன்னும் அரை மணி நேரம் இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம்.
ஆ.
வாட்ச் கட்டின்னு போவோம். அந்த வாட்சை பார்க்கல கூட அந்த எண்ணம் நமக்கு, ஏன்னா அந்த வரக்கூடிய கொஷின் வந்து அப்படி இருக்கும்.
எனக்கு எஸ்.
ஓகேவா? இன்னொன்று விஷயம் இருக்கு, வரக்கூடிய முதல் கொஷின்
ம். ஏன் சார் அந்த முதல் கொஸ்டின்?
சார் ஒரு நல்ல விஷயம், நல்லா படிக்க தெரிஞ்சவங்க இந்த நீங்க அஞ்சாதே படம் பார்த்துறீங்களா?
ஆ பார்த்துருக்கேன்.
அஞ்சாதே படத்துல வந்து நல்ல ஒரு ரோல் வச்சிருப்பாங்க சார். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா பாத்தீங்கன்னா எஸ்ஏ எக்ஸாமுக்குன்னே ஒருத்தர் ப்ரிப்பேர் பண்ணுவான்.
ம். ம். ஆமா.
ஓகேவா? அவன் அவன்கிட்ட வந்து ஒரு இடத்துல வந்து அவங்க தங்கச்சி வந்து ஒரு கொஸ்டின் கேட்கும்.
ஆமா. ம்.
அந்த கொஸ்டின் அவனால பதில் சொல்ல முடியாது.
ம்.
அந்த பதில் அந்த அவன் நல்லா அந்த புக்கையே ஃபுல்லாக கரைச்சி விட்டுன்னு சொல்லுவான். அதுல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, சொல்ல முடியாது.
ம்.
அப்போ உடனே என்ன தெரியுமா, அந்த பேப்பரை கீச்சு போட்டுருவான்.
ம். ம்.
அப்போ அந்த புக்கு முழுசா இருக்கக்கூடிய மொத்த பக்கத்தையும் படிக்கிற அளவுக்கு பொறுமை இருந்த அவனுக்கு ஒரு கொஸ்டின் தெரியலையேன்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ற அளவுக்கு பக்குவம் இல்லை பாத்தீங்களா?
ஓ! அது
அதனாலதான் அவன் வேலைக்கு போயிருக்க மாட்டான்.
ஓ!
ஓகேவா? இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா அங்க தண்ணி சரக்கு தம்முன்னு ஃப்ரெண்டோட எல்லா கெட்டப்ப சுத்தி இருந்த ஒரு விஷயம்.
யார்? ம். ஒரு ஹீரோ.
அவன் யார் அப்படி அது வந்து அது தவறான முறை தான். அந்த இடத்துல நம்ம அவனை மேற்கோள் காட்ட வேணாம். ஆனா இவனை நம்ம வந்து இந்த ஹீரோ வந்து நம்ம அஜ்மலை வந்து நம்ம தெளிவா சொல்லலாம்.
நான் கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவேன்.
அப்போ அந்த அவ்வளோ பக்கத்தை படிக்க பொறுமை இருந்த அவருக்கு அந்த ஒரு பக்கத்தோட கொஸ்டின் தெரியலன்னே அதை திரும்பி பார்க்கக்கூடிய பக்குவம் அவன் இல்லை.
ம். எஸ்.
ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான். அப்போ என்னன்னா எக்ஸாம் ஹாலில் இதே மாதிரி மைண்ட் செட்டோட நிறைய பேர். ஏன் நானே முதல் எக்ஸாம் போகும்போது ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணும்போது சார் முதல் கொஸ்டின் சுத்தமாக தெரியாது.
ம்.
முதல் பக்கத்துல எனக்கு ஒரு கொஸ்டின் தெரியல.
ஆ.
அப்போ என் மைண்ட் தாட் என்ன அப்படின்னா, ஐயோ முதல் ப- ஏன் நமக்கு எல்லாருமே என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு வெளியே ஒரு ஃபங்க்ஷன் பண்ண வச்சுக்கோங்க, பூனை குறுக்கு வச்சா முடிஞ்சு கதை.
அதே நினைப்பு ஒரு தாட்டோட.
அன்னைக்கு நைட்டு வரைக்கும் நமக்கு வந்து ஐயோ பூனை வர குறுக்கு போச்சு என்ன ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி பாய்ஸ் கேர்ள்ஸ் தான் வச்சிருவோம். பாய்ஸ் வந்து வலது கண் துடிச்சா நல்லது நடக்கும், இடது கண்ணா ஐயோ ஏதோ கெட்ட நடக்க போறா அப்படின்னு நம்ம யோசிப்போம்.
இடது கண்.
கேர்ள்ஸ் அப்படியே அது அந்த மாதிரி தாட் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஏதோ தப்பு நடக்கணுமோ தப்பு நடக்கணுமோ தப்புன்னு யோசிச்சு வச்சு அந்த நெகட்டிவ் ஆட்டோமேட்டிக் உள்ள வந்துடும்.
ம்.
ஓகே, அப்போ அதே மாதிரி அந்த முதல் கொஸ்டின் சில பேர் பாருங்க, முதல் கொஸ்டின் வருதுன்னா அந்த முதல் கொஸ்டின் நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் இல்ல ஒரு தெரிஞ்ச கொஸ்டின் வந்துச்சுன்னா அது ஒரு லக்.
ம். புரியுது புரியுது. ம்.
ஓகேங்களா? அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்களுடைய மைண்ட்ல எந்த குழப்பமும் வரந்துச்சுன்னா அதுக்கு பேர் லக்.
ஓகே சார்.
ஓகேவா? ஸோ இந்த லக்கெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்க வேலைக்கு போவாங்க.
ம். புரிஞ்சிச்சு.
ஓகேவா? அதே மாதிரி இ- அந்த நண்பர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா லக் இருக்கவங்களும் வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க one or two percent, one or two percent இல்லையா த்ரீ பர்சன்ட், அதிகபட்சம் ஃபைவ் பர்சன்ட் வச்சுங்க.
ம். two percent. அப்போ நைன்டி செவன் பர்சன்டேஜ்.
இப்போ நாலாயிரம் வேகன்சியா மினிமம் அதுல ஒரு நூறு பேராச்சு.
ம். ம்.
அதாவது நல்லா அவங்களும் படிச்சிருப்பாங்க.
ம்.
பை லக் அந்த நாற்பது கொஸ்டின்ல அவங்க வைக்கிறது எல்லாமே ரைட்டா இருக்கலாம் இவங்க சொன்ன மாதிரி.
ம்.
ஓகே, அது அது எல்லாம் ஏன்னா எல்லாத்துலயுமே இருக்குல்ல. ஃபேக்ட்னும் போது எல்லாமே நடக்கும் சார்.
கண்டிப்பா.
ஒரு பக்கம் நல்லதுன்னா ஒரு பக்கம் கெடுதல், அது நடக்கும், அது நார்மல்.
ம். ம்.
ஓகேவா? இப்போ வந்து பகல் ஒன்று இருக்கு, இரவு பூராவே பகல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
பாட முடியாது.
அதே மாதிரி தான். ஸோ அப்போ அப்படின்னும் போது அது ஒன் ஆர் டூ பர்சன்ட் இருக்கும்.
ஆ.
அது எல்லாத்துலயுமே இருக்கு.
ம்.
இப்போ ஒரு நகையே செய்யணும்னு வச்சுங்களேன், எப்பா எனக்கு இருபத்தி ரெண்டு கே எனக்கு இருபத்தி நாலு கேட்டு சொக்கத்தங்கம் தான் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு கட்டியா போட்டுருப்பீங்க, ஒரு வெள்ளி கட்டி.
ம். இந்த
இது எவ்வளவு பாது? இது வந்து அஞ்சு கட்டி, அதாவது அஞ்சு சவரன் கட்டி தங்கம். நான் ஒரு பத்து சவரன் கட்டி தங்கம் தான் போட்டுருக்கணும்.
இல்லைங்க.
இந்த நெக்லஸ் எல்லாம் மறந்துடணும்.
ஆமா.
ஏன்னா அதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்?
சரி.
சேதாரம்.
ம்.
சேதா அப்போ சேதாரம் ஆனாதான் ஒரு ஆபரணத்தையே உன்னால போட முடியும்.
டெஃபினெட்லி.
அப்ப அப்படின்னும் போது இதை மாதிரி ஒரு விஷயம், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டினுமே அப்படியே நம்ம படிச்சதே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு கொஸ்டின்ல ஒரே ஒரு கொஸ்டின்ல நாலாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் ஆயிரம் பேரோடு இருப்பாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
அப்ப ரெண்டே மார்க் தான் மொத்த கட் ஆஃபும் க்ளோஸ்.
க்ளோஸ்.
ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த இடத்த நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? கடந்த குரூப் ஃபோர் தேர்வில் டிஎன்பிஎஸ்சி பண்ணது ஒரு தவறான, அதாவது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஓகேவா? ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது நாங்கள் எங்களை ஒரு திசையை திருப்பிட்டு நீ ஒரு திசையை கொண்டு போனால் தவறு தான்.
கண்டிப்பா.
ஓகே, அதுக்கு நம்மளுடைய போராட்டம் எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ணோம்.
பண்ணியாச்சு.
ஓகேவா? அடுத்தது அடுத்த குரூப் டூ தேர்வுல அதை ஓரளவுக்கு வந்து சரி பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி.
ம். ஆ.
வரக்கூடிய தேர்வுல மொத்தமாக பண்ணுவாங்க. ஏன்னா ஒரே ஐடியா பண்ணிட்டோம் அப்படின்னா அது டிஎன்பிஎஸ்சி மிகப்பெரிய தோல்வி சார். யாரா இருந்தாலும் அப்படிதானே.
ஆமா.
அப்போ வரக்கூடிய தேர்வுல அந்த ரெகுலேஷன்றது கண்டிப்பா இருக்கும்.
ம்.
ஓகேவா? நம்மளுடைய ஒரு வேலை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில தேர்வுகள் வரும்போது அதில் இருக்கக்கூடிய சின்ன பொய்யை பெருசா ஊதி அதை உண்மை நம்பி வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க.
The word அந்த வேர்ட் கவனிச்சுக்கங்க.
ஓகேவா? ஏன்னா இது எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் தான். என்னைக்குமே உழைச்சா மட்டும்தான் நம்ம வந்து முன்னேற முடியும். உழைக்கல அப்படின்னா என்னைக்குமே முன்னேற முடியாது. அந்த உழைப்போட நம்பிக்கையை சேர்த்துக்கோங்க. யார் ஒருத்தர்கிட்ட நம்பிக்கையும் கடின உழைப்பும், ஓகேவா, ஸ்மார்ட் திங்கிங்கும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க எல்லார்கிட்டையும் லக் இருக்குங்க.
ம்.
ஓகேவா? அவங்க கிட்ட தான் லக் இருக்கும் நூறு பர்சன்ட்.
ம்.
இல்லை இவர் சொன்னார் twenty five percent hard work seventy percent கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஹார்ட் ஒர்க், ஓகேவா, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் இல்லையா, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹார்ட் ஒர்க், ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஸ்மார்ட் ஒர்க், ஒரு டென் பர்சன்ட் லக்குன்னு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த டென் பர்சன்ட் லக்கு எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் அந்த ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹார்ட் ஒர்க்கையும் தேர்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஒரு forty percent sorry thirty percent தான் சார் மாற்றி சொல்லிட்டேன்.
Percentage. Thirty percent.
நானே ஒரு கணக்கு நானே தப்பு சொல்லக்கூடாது. சரி ஓகே, யானைக்கும் வழி இருக்கும்.
<laughs>
ஓகே, ஒரு தேர்ட்டி percent வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்னு வச்சுக்கோங்க.
Thirty percentage.
இது ரெண்டுத்தையும் இது ரெண்டுத்தையும் நைன்ட்டி பர்சன்ட் யார் ஒருத்தர் ரீச் பண்ணுறாங்களோ, எவ்வளோ ஹண்ட்ரட் percent தேவையில்ல, ஆ நைன்ட்டி பர்சன்ட் ரீச் பண்ணாலே போதும், அவங்களுக்கு அந்த டென் பர்சன்ட் லக் கிடைக்கும் சார்.
Nine ninety percentage reach பண்றாங்களோ? அவ்வளோதான்.
இது ரெண்டுத்தை தவிர்த்துட்டு நான் லக்கு மட்டும் தான் இருக்கு, நான் நாளைக்கே வந்து ஜாதகம் கத்துன்னு போறேன், நான் வந்து கன்னி ராசி, நான் சிம்ம ராசி, என் ராசிக்கு வந்து குரூப் ஃபோர்ல வேலை கிடைக்குமா பாருங்க.
ஓ! ஜாதகம். ஓ! அது ஒண்ணு இருக்கு சார்.
ஆமா சார், அது கரெக்டு தான். யோசிச்சு பாருங்க.
அ.
இப்போ நீங்க வந்து நீங்க என்ன ராசின்னு சொல்ல வேணாம், அப்புறம் வேணாம், ஓகேவா? ஏழாம் குடமா ராசி யாரா இருக்கு போகுது,
வேணாம், வேணாம். எந்த ராசியுமே வேணாம்.
ஓகேவா?
அ.
ஸோ நீங்க ஒரு ராசி இருக்குன்னு வச்சுங்களேன்.
அ.
இப்போ நீங்க நோட் எடுத்துன்னு போறீங்க, ஓகேவா?
அ.
இந்த ராசி கண்டிப்பா வேலை கிடைக்கும்பா அப்படின்றாருன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா?
சொன்னானே.
அப்படி கிடையாது வச்சுங்களேன்.
அ.
அப்போ வேலை கிடைச்ச எல்லாருமே உங்க ராசியா?
நோ.
அது மாதிரி இப்போ என் ராசிக்கு வந்து உனக்கு வந்து வேலை கிடைத்து டவுட் பண்றேன்னு வச்சுங்களேன்.
ஆ.
அப்ப என் ராசி அதே நட்சத்திரம், ஓகே, அதே வயசு படிச்சவனுக்கு வந்து வேலை கிடைக்காதா?
ஆ.
அப்போ என் ராசி என் நட்சத்திரத்துல ஒருத்தன் வேலைக்கு போயிருப்பான்ல, அப்ப நான் வேலைக்கு போகல.
ஆமா. ஆ.
அப்போ லக்குன்றது, ஜாதகன்றது, எதிர்பார்ப்புன்றது, இது எல்லாமே உங்களுடைய கடின உழைப்புக்கும் உங்களுடைய ஸ்மார்ட் ஒர்க்கும் அப்பாற்பட்ட விஷயம்தான்.
ஓகே.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் உழைங்க, ஓகே, அதை ஸ்மார்ட்டா உழைங்க. ஸ்மார்ட்டானா அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நாள் எட்டு மணி நேரம் அவங்க படிக்கிறான் மற்றவங்க படிக்கிறான்னு சொல்லிட்டு யோசிச்சு அவங்க பண்றதை அப்படியே பண்றது ஹார்ட் ஒர்க். ஓகேவா? அதில் நம்மளுடைய புதுமை எப்படி புகுத்தலாம், நம்மளுடைய தனிப்பட்ட எஃபோர்ட்டை எப்படி போடலாம், நம்மளுடைய ப்ளஸ் என்ன, நம்மளுடைய மைனஸ் என்ன.
ம்.
இப்போ சிம்பிளான விஷயம் சார், உங்களுக்கு சயின்ஸ் நல்லா வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் எக்ஸாமுக்கு கடைசி பத்து நாள் படிச்சுக்கிறோம்னு சொல்றீங்க. ஏன்னா நீங்கள் சயின்ஸ் மேஜர்னு வச்சுங்களேன், சயின்ஸ் ஒரு வாட்டி பார்த்தாலே புரிஞ்சுக்கும்.
ம். ம். ம்.
ஒருத்தர் பிகாம், அவங்களுக்கும் சயின்ஸ் சம்மந்தம்னு வச்சுக்கலாமே.
ம். ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுவாரு,
கஷ்டப்படணும்.
அப்ப அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டு வந்து லாஸ்ட் ஒரு வாரம் படிக்கிறானே, நம்மள லாஸ்ட் வாரம் படிக்கலாம் அப்படின்னா, லாஸ்ட் வாரம் பிளட்டுக்குள்ள போனா எனக்கு பிளட் வந்துடும்.
ஓக் ஆ. <laughs>
ஓகேவா? லீகோசைட்டு, த்ராம்போசைட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எரித்ரோசைட், அவ்வளோதான் எரிச்சிருந்தேன் என்ன அப்படின்ற மாதிரி தோணும்.
உண்ம.
ஓகேவா? அப்போ நீங்க சயின்ஸ் நல்லா வருன்றதுனால கடைசி ஒரு வாரம் படிச்சேன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனா எனக்கு அப்படி கிடையாது. அப்ப நான் என்ன பண்ணி ஆகணும்?
மொதல்லே படி.
முதல்ல இருந்தே படிக்கணும். ஆ, இதுதான் விஷயம் சார். அப்போ நம்ம சயின்ஸ் படிக்கிறோம், எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கின்றது ஓகே.
ம்.
நமக்கு எது வருதோ அதை எப்படி படிக்கணும், எது வரலையோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு படிக்கிறது தான் SMART ஒர்க்.
அவ்வளோதான் சார்.
ஓகே, எல்லாத்தையும் படிக்கின்றது தான் HARD WORK. அதில் எது நமக்கு முக்கியம், எதை நம்ம முதல்ல படிக்கணும், எதை கடைசியாக படிக்கிறது SMART WORK. இது ரெண்டுத்துல யார் ஒருத்தர் சரியா பண்றாங்களோ எது வரைக்கும்,
நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும். ஆஹா, எக்ஸாம் வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும்.
எக்ஸாம் வரைக்கும், எக்ஸாம் வரைக்கும் இதை நீங்க பண்ணணும்.
ஏ பண்ணுனா
எக்ஸாம் வரைக்கும் நீங்க உங்க மேல டிஎன்பிஎஸ்சி தேர்வு மேல வைத்த நம்பிக்கையும் அதற்காக நீங்க போட்ட உழைப்பும் தேர்வு வரைக்கும் சென்று சென்றுச்சு அப்படின்னா வெற்றி உறுதி. அதுதான் LUCK. ஓகேவா? நீங்க நினைக்கிற மாதிரி லக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த போடக்கூடிய அந்த ஃப்ளூக்கில் வரக்கூடிய கொஷின் கிடையவே கிடையாது. அப்படி வரலாம், அதுக்கு நான் ஒரு சாய்ஸ் வைக்கிறேன். அது ஒன் ஆர் த்ரீ பர்சன்ட்.
அவ்வளோதான்.
எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது கைஸ். அப்போ அந்த ஒன் ஆர் த்ரீ பர்சன்ட்டை வச்சு உங்களுடைய உங்களுடைய வேலை பறிபோகுது அப்படின்னா நம்மளை விட முட்டாள் யாருமே கிடையாது. அந்த லக்கில் எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க, எனக்கு அந்த லக்கு இல்லை, அதனால தான் நான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதை விட அடிமுட்டாள்தனம் ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? நம்ம கடின உழைப்பு போடலை, நம்ம கிட்ட SMART WORK இல்லை, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுக்கு உண்டான கேப்பபிள் இல்லை, அதை யோசிச்சு அதுக்கு எப்படி நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்றத பத்தி திங்க் பண்ணுங்க.
ம்.
ஓகே சார், எக்ஸாம்பிள் கொஸ்டின் கேட்டேன், இது எல்லாமே ஏற் ஏற்புடையதுதான், அதுக்காக நம்ம விட்டுட்டு போயிட முடியுமா?
போ முடியாது.
ஓகே சார், இப்போ சென்னையில் ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்துச்சு, அதுக்காக சென்னையில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டாங்களா?
கண்டிப்பா போ முடியாது பாதியிலேயே. ஆ. வாய்ப்பே இல்லையே.
அதே மாதிரி அது ஆனால் சார் அப்புறம் நம்ம சொல்லலாம் அது இயற்கை சார், இது செயற்கை சார் அப்படின்னு நினச்சி. ஓகேவா? அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் சார் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
கட்டுப்பாட்டை மீறும் போது ப்ராப்ளம் வரதான் செய்யும். அது திரும்ப கட்டுக்குள்ளே வர வரைக்கும் நம்ம கட்டுப்பாடாக இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? மீண்டும் அந்த நம்ம எதிர்பார்த்த ஒரு குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வு வரும். ஓகே, அது அதுக்கான மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி நாமளும் நம்மளை மாற்றிக்கணும்.
கண்டிப்பா.
ஓகேவா? நம்ம அந்த தேர்வுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? இப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கு நம்மகிட்ட ஒரு மாடல் கொஸ்டின் இருக்கு.
இருக்கு.
இப்போ போன வருஷம் எடுத்து பாருங்க, ஏன்னா நமக்கு அதாவது கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி தான், எந்த ஒரு மாடல் கொஸ்டின் எதுவுமே கிடையாது.
ஆ டிஃபரண்ட். ஆமா.
ஆனால் இப்போ எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியும்.
மாடல் கொஸ்டின். ம்.
ஓகே, இப்போ குரூப் டூ எப்படி கேட்பாங்கன்னு தெரியும். ஸோ அப்போ நம்மக்கிட்ட வந்து அந்த போகக்கூடிய அந்த பாதை, அந்த மேப் இருக்கு.
ம்.
ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பயணிக்கிறது மட்டும் தான் வேலை. சரியா? ஸோ திரும்பவும் சொல்கிறேன், கடந்த குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வு கொஸ்டின் அனலைஸ் பண்ணுங்க. கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எந்த தலைப்பு நீங்கள் வீக்கு, எந்த தலைப்பு நீங்கள் ஸ்ட்ராங்கு, இதை அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் போடுங்க. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு நீங்கள் ஜெயிக்கலாம்.
ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு நபர் ஒருத்தர் வந்து பார்த்தா ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, சார் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் போயிட்டா என்ன பண்ணுறது?
ம்.
ஓகேவா? அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சார் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறீங்க, அப்போ நான் இன்க்ரீஸ் ஆகல என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாரு.
ம். ம்.
இது வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு கொஷின் தான்.
ம்.
ஓகேவா? அப்போது இந்த இடத்துல நான் ஒன்று வச்சுக்கோங்க, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுது இல்லை, அந்த வேக்கன்சியை பேஸ் பண்ணி படிக்காதீங்க, உங்கள் திறமையை நம்பி படிங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாயை.
ம்.
இதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய இலக்கை மறந்துடும். உங்களுடைய இலக்கு வந்து வேலைக்கு போகணும். வேலைக்கு போகிறது என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். உங்ககிட்ட நான் ஓப்பனாக சொல்ற ஒரு விஷயம், வேலைக்கு போனால் என்ன பண்ணும்? வேலை சார் நான் வந்து இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலைக்கு போகணும், அதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
படிக்கணும். அதை எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், அதை பற்றி திங்க் பண்ணுங்க.
எஸ்.
வேக்கன்சி வந்தால் என்ன பண்ணுறது? எலெக்ஷன் தள்ளி போய்ட்டா என்ன பண்ணுறது?
அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை.
ஓகேவா? எலெக்ஷன் முன்னாடி எக்ஸாம் வந்து என்ன பண்ணுறது? எலெக்ஷன் தாண்டி வராமல் போயிட்டு என்ன பண்ணுறது? டிஎன்பிஎஸ்சியை கலைச்சிட்டு என்ன பண்ணுறது? இப்படிலாம் நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் அதே இடத்துல தான் இருப்பீங்க. உங்கள் கூட படிக்கிறவங்க உங்களை கடந்து போயிடுவாங்க.
ம்.
விமர்சனம் செய்பவர்கள், விமர்சனக்குள்ளாகுபவர்கள் கூட முன்னேறி விடுவார்கள்.
ம்.
விமர்சனம் வைப்பவர்கள் ஒருபோதும் முன்னேறுவதில்லை.
இது யார் சொன்னது?
இப்பதான் டக்குனு ஃப்ளோவில் வந்துச்சு.
ரைட் ஐயா. சரிங்க.
ஓகே, ஆமா சார். இப்போ விமர்சனக்குள்ளாரும் கூட முன்னேறி போயிடுவாங்க. ஏன்னா அந்த விமர்சனம் கண்டுக்க மாட்டான்.
ஆ.
அந்த விமர்சனம் வைக்கிற எப்படி முன்னேறுவாங்க?
கண்டிப்பா. அவன் அது அந்த இடத்துல இருப்பான்.
இன்னைக்கு நான் உங்களை விமர்சனம் பண்றேன், நாளைக்கு என்ன பண்ணுவேன்? இன்னொருத்தன் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா ஏன் வேலை அது, நான் மட்டும் பண்ண இங்கே தான் இருப்பேன். அந்த விமர்சனம் காதுல கேட்டீங்கன்னா நீங்களும் இங்கே நின்றுவீங்க. காதை மட்டும் நீங்க பாணி போனா என்ன பண்ணலாம்?
அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம்.
அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ அப்போ வேலை வாங்கும் வரைக்கும் மற்றவர் விமர்சனத்தை தவிர்த்துருங்க.
ம்.
மற்ற நீங்க விமர்சனம் செய்து தவிர்த்துருங்க.
ஆ, that's fine.
ஓகேங்களா? அதாவது சிம்பிளான விஷயம் தான், காதையும் வாயும் மூடிக்கோங்க. ஓகேவா? எப்போ வரைக்கும்?
எக்ஸாம் வரைக்கும்.
எக்ஸாம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்க பேசினாலும் உங்க வெற்றி பேசும்.
டெஃபினெட்லி.
நீங்க பேசினாலும் உங்க வெற்றி பேசும். ஓகேவா?
ம்.
நீங்க காதை மூடினாலும் உங்க உங்க காதுக்குள்ள அந்த வெற்றி புகழ் வந்து பாடும். ஓகே, மூணாவது தெருல அந்த பையன் உட்காந்து படிச்சுட்டு இருப்பான்பா, வேலைக்கு போயிட்டான்பா. அது நாலாவது நபர் உங்க கூட வந்து சொல்லுவாங்க, டீனா நீ வேலைக்கு போயிட்டேடா. அந்த மூணாவது தெருல வந்து பார்த்தீங்கன்னா முண்டக்கண்ணி மாரியம்மன் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மாவுடைய பையன் சொன்னான்டா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
ம்.
அந்த முண்டக்கண்ணி மாரியம்மன் கோயிலே அவனுக்கு தெரியாது, அதை பக்கத்துல இருக்கிற அந்த அம்மா அந்த பையன் அவனே தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ. ம்.
புரியுதுங்களா? அப்போ நாம் அடையக்கூடிய வெற்றி தான் நமக்கான அடையாளம். அடையாளத்தை நோக்கி ஓடுற நீங்க இந்த மாதிரி சில்லறை விமர்சனங்களை தயவு செஞ்சு காதுல போட்டுக்காதீங்க. ஓகேவா? ஆட்சி கவருது, என்ன வேணா சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம் எலெக்ஷன் வந்தால் மாற்றிடுவாங்க, டிஎன்பிஎஸ்சியை கலைச்சிருவாங்க. ஓகே, லக்கு தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, லக்கு இருக்க மட்டும் தான் வேலைக்கு போக முடியும். ஓகே, டிஎன்பிஎஸ்சியை வந்து ஊழல், அதாவது காசு வாங்கிட்டு தான் போடுறாங்க.
இல்ல.
இது இது நல்லா வந்துச்சு சார். இது இப்போ ட்ரெண்டு கிடையாது.
அதாவது கடந்த இருபது வருஷமா முப்பது வருஷமா எனக்கு டிஎன்பிஎஸ்சி தெரிஞ்ச காலத்துல இருந்து எல்லா காலத்தும் சொல்லக்கூடிய உருட்டு என்ன அப்படின்னா, காசு கொடுத்து வேலைக்கு போயிடுவாங்க, லக் இருந்தா தான் வேலை கிடைக்கும், ஓகேவா, கொஸ்டின் பேப்பர் வந்து சேஸ் பண்ணி மாத்திடுவாங்க, ஓகேவா, அது நடந்துச்சு, அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல.
ஆமா.
ஓகே, அப்போ எல்லா தவறுகள் நடக்கும் அங்கங்க. அதை அந்த தவறெல்லாம் சுட்டி காட்டி நீங்க தவறு பண்ண போறீங்களா, இருக்கக்கூடிய சரியான பாதையில பயணிச்சு வெற்றி பெற போறீங்களான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
எஸ்.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்து கஷ்டமா இருந்துச்சு சார். ஓகே, அதாவது தப்பான வழியில வந்து நம்ம மாணவர்கள் சென்றுடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் இதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா இதுல அதையும் நம்ம சொல்லிடுவோம்.
என்னன்னு?
ஓகே, சார் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அடுத்து வந்து ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறாரு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டை சேர்க்கறதுக்காக தான் இது பேசுறாரு அப்படின்னா தயவு செஞ்சு அப்படி நினைச்சாலும் ஓகே தான், அப்படி நினைச்சாலும் ஓகே தான். ஏன் நீங்க என் பேட்சில் ஜாயின் பண்ண பண்ண போறீங்க, வேலைக்கு போக போறீங்க, அவ்வளோதானே.
பாருங்க.
சிம்பிளான விஷயம் தான் கைஸ். ஓகேவா கைஸ், இவர் கூட பேசி இவர் கைஸ் சிம்பிளான ஒரே விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உழைங்க, கடினமாக உழைங்க, ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்க. சார் நீங்கள் எதாவது லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்றீங்களா?
ஆ ஆ டிசிப்ளின் இல்லைங்க.
டிசிப்ளின் டிசிப்ளின் ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ
நீங்க LUCK ஃபேக்டர் சொல்லும் போது எனக்கு யோசி யோசனை வந்துச்சுங்க.
ம் ம்
ஆக்சுவலா படிக்கிறவங்க கிட்ட இது எல்லாமே இருக்கிறப்போ ரெண்டு விஷயம் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா அந்த படிக்கிறத டிசிப்ளினா படிங்க, கன்சிஸ்டன்சியா படிங்க. எனக்கு ஒரு வாத்தியார் சொன்னது என்னன்னா, என் வாத்தியார் அழகா சொன்னாரு, நீ எந்த ஒரு விஷயத்த கன்சிஸ்டன்சியா டிசிப்ளினா செய்றியோ ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் உன்னை தூக்கிட்டு போய் ஜெயிக்க வச்சிரும். அது ஹார்ட் ஒர்க்காக இருக்கலாம், ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கலாம். அப்போ கன்சிஸ்டன்சி இங்கே மேஜர் ரோல் பண்ணுதுன்றதை நான் சொல்றேன். அதுதான் வந்து உங்களுக்கு லக்காவும் வந்து நிற்குதுன்றது சொல்லியிருக்கேன். ஸோ சார் சொன்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் நீங்கள் படிச்சிடுறது, ஸ்மார்ட் ஒர்க்குன்றது ரிவிஷன், லக்குன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுதான் நான் சொல்ல வந்தேன். சரிங்களா? சரிங்க காய்ஸ், ஓகே.
ம் சரிங்களா? ஸோ அப்போது யார் ஒருத்தர் ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் வந்து சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு நான் சொன்ன லக் எல்லாமே கண்டிப்பாக வரும். எக்ஸாம் ஹால்லையும் நடக்கலாம், எக்ஸாமுக்கு முன்னாடி நடக்கலாம், எக்ஸாமுக்கு பின்னாடி நடக்கலாம். எக்ஸாமுக்கு பின்னாடி என்ன லக்கு சொல்லுங்கள்?
வேலை கிடைக்கும்.
அப்படி கிடையாது சார்.
ஆ
இப்போ எக்ஸாம் அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஆறாயிரம் வேகன்சி, இவங்க ஓவரால் ரேங்க் வந்து பார்த்தோன்னா ஐயாயிரம் இருக்காங்க அப்படின்னா வேலை கிடைக்காது.
ஆ ஆ
இதுவே எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து பார்த்தா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணதா டிஎன்பி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பத்தாயிரம் வேகன்சியாக மாறும், அதுவும் லக்கு.
அது லக்கு வேற. ஆமா,
சரியா? லக்குன்றது இதான் காய்ஸ். ஓகேவா? அந்த உட்காந்து அந்த நாற்பது கொஸ்டின் மட்டும் யாருக்கும் லக் வராது. அப்படி வரவங்களும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட், அவங்கள பற்றி கவலை கிடையாது. எப்படி ஒரு தங்கம் செய்யும் போது சேதாரம் வருதோ அதே மாதிரி தான் ஃபேக்டை உணர்ந்துக்கோங்க. ஓகேவா? உட்காந்து படித்தா மட்டும்தான் வேலைன்றதை நம்புங்க. ஓகேவா? இப்போ கூட இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வெறி கொண்டு வந்து சும்மா உட்காந்திங்கன்னா வேலை கிடைக்காது. இந்த வீடியோ தெளிவு தெளிவாயிட்டீங்களா, அடுத்து உட்காந்து படிக்கணும்.
படிக்கணும்,
தெளிவாயிட்ட பிறகு நான் தெளிவாயிட்டேன், நான் புத்தகம் தொட மாட்டேன் அப்படின்னா ஜெயிக்க முடியாது. சரியா?
படிக்க ஆரம்பிச்சு.
புத்தகம் மட்டுமே உங்களுடைய ஒரே நண்பன். நாங்களாம் வழிகாட்டி தான். இன்னைக்கு காட்டுவோம், நாளைக்கு அவனு போயிடுவோம்.
ம்
ஓகே, போகிற வரைக்கும் தான், அந்த ஊர் போகிற வரைக்கும் தான் நாங்கள் இருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணி எங்க வழியே போயிடும். ஆனால் புத்தகம் ஒன்று மட்டும்தான் உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த புத்தகங்கள் தான்.
கண்டிப்பா.
ஓகேவா?
ம்
இதுக்கப்புறம் உங்களை வந்து பார்த்தோன்னா அந்த வெற்றி பாதை கொண்டு செல்வது புத்தகங்கள் தான். புத்தகங்களை நம்புங்க.
ஓகேவா? ஸோ புத்தகத்தை நம்பி உட்காந்து படிங்க. கண்டிப்பாக அந்த கல்வின்ற ஒரு ஆயுதத்தை வச்சு நம்ம எல்லாராலையும் முன்னேற முடியும். அந்த தேவையில்லாத எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம்லாம் தேர்வு முடிகிற வரைக்கும் ஓகே, நீங்கள் எல்லாருமே அறிவாளிகள் தான்.
ம்
நீங்கள் உங்கள் சுய சிந்தனையை வச்சு முன்னேற பாருங்க. காதையும் வாயும் மூடிக்கிட்டு இந்த ஒரு வருஷம், இந்த ஒரு வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வு வரைக்கும் உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டும் பயணிங்க. கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி உங்கள் இலக்கு என்ன, உங்களுடைய ஃபோக்கஸ் என்ன, அதை மட்டும் அதை அதை நோக்கி மட்டும் போங்க. அதில் என்ன குறைபாடு இருக்குன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சேனல்லையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ நீங்கள் அகாடமி அந்த அகாடமியோட ஸ்டாஃப் கிட்ட கேளுங்க. கேட்டு இல்லை உங்களுக்கே ஒரு வெல்விஷராக இருப்பாங்க சார், இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு வெல்விஷர் இருப்பாங்க.
ம் கண்டிப்பா. ம்
அப்போ அவங்க கிட்ட போய் அந்த டவுட்டு கேளுங்க, கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சும்மா யாரோ சொல்ற விஷயத்தை, ஏன்னா ஒரே விஷயம் தான் சார், பாசிட்டிவ் போகிறது பத்து நாள் ஆகுதுன்னா நெகட்டிவ் பத்து செகண்ட் தான். ஓகேவா? அதனால அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அந்த பாசிட்டிவ் பத்து நாள் கழிச்சு வந்து அந்த பத்து நாள் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஸ்மார்ட் எல்லாமே வந்து வீணாவத்தை விட, ஓகேவா, யார் சொல்றது யோசிக்காம நீங்க எடுத்த ரூட் கரெக்ட், அதுக்கான முயற்சி செயல்படுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ மே மேலும் ஒரு முக்கிய தகவல் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY.
Jagadish from DHRONA ACADEMY. Thank you.